அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
பூலாம்பட்டிப்பா.
பூலாம்பட்டி.
புலாப்பட்டி.
பூலாம்பட்டி.
புலாப்பட்டி யாரு?
அதான் இந்த இடம் வாங்குவோமா வாங்க மாட்டோமா இப்படியே அலைய விட்டுட்டே இருக்கிற கருப்பையாவா நானா இன்னைக்கு என் தெய்வத்தை கேட்குறேன், தெய்வமும் பதில் சொல்ல மாட்டேங்குது, நீயும் பதில் சொல்ல மாட்டேங்கிற. ஏப்பா அப்படித்தானே இடம் வாங்கி ஆகணுமா? ம்
இடம் தான் அமைச்சிட்டேன் சாமி.
ம்
உங்கள்கிட்ட உத்தரவு, ஐயாட்ட உத்தரவு கேட்டு தான் அமைச்சிருக்கேன். அந்த இடத்துல குடி உட்கார முடியுமா முடியாதா?
போக சொன்னது யாருப்பா?
நீங்கள் தான்.
அப்புறம் உட்கார முடியுமா முடியாதுன்னு சந்தேகத்தோட கேட்குறேன்.
இடையில ஒரு பிரச்சனை, இடையில ஒரு பிரச்சனை வந்துருச்சு அந்த இடத்துக்கு.
ம் ஆயிரம் பேர் பிரச்சனை வைக்கிட்டேன். என்னப்பா வலது கால் எடுத்து கருப்பசாமி இப்போ காலை வச்சுட்டேன், என் கும்பாபிஷேகம் முடியட்டும்.
சரி சாமி.
என்னப்பா அதன் பிறகு அந்த இடத்துல ஒரு கட்டுமனை அமைச்சு, சரியாப்பா?
சரி சாமி.
அமைச்சு அந்த இடத்துல நான் குடிவ வைக்கிறேன்.
சரி சாமி.
உனக்கு வீண் பம்பு, சரியாப்பா? பம்பெடுத்து பார்க்கலாம், இந்த இடத்த விட்டு ஓடிட்டு நம்ம அபகரிச்சுக்கலாம். அதில் கேஸும் போட முடியாது, ஒன்றும் போட முடியாது, சரியாப்பா?
சரி சாமி.
நான் முன்ன வர்றேன், கருப்பை அமைச்சு தரேன், மேற்கிறது கிழக்க என் அண்ணன் அடங்கா முடி போயிட்டு இருக்கேன் அதில், சரியாப்பா?
ஆமாம் சாமி.
நீனால மட்டும்தான் குடியிருக்க முடியும், அடுத்தவன் எவன் போனாலும் அந்த இடத்துல இருக்க முடியாதுடா. என்னப்பா அதனாலதான் உன்னையே அந்த இடம் வேண்டாம்னு ஆரம்பத்தில் சொல்லி வந்தேன். ஆனால் நீ எனக்கு இந்த இடம் தான் எனக்கு புரியாதமா கேட்டேன். சரி, இருந்தாலும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்டேன், சரியாப்பா?
ஆமாம் சாமி. சரி சாமி.
கவலைப்படாத, சத்தியத்துக்கு வரேன் கூட என் கனியை கொண்டு அந்த எல்லையில ஒன்று வச்சுட்டு வந்து, சரியாப்பா? பார்க்கலாம், இப்படி வரேன், நான் வரேன்,
நான் வந்ததே இந்த ஒரு வேலைக்காக வந்திருக்கேன் சாமி.
எல்லா வேலையும் முடிச்சு தரேனப்பா. முடியுமா?
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அமைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். மச்சனுக்கும் ஒரு பொண்ணு ஒன்று பார்த்துருக்கேன், அதை அமைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
எப்பா உன் குடும்பத்துலனா கருப்பை முன்ன வந்து புறப்பட்டுனா சொல்லியிருப்பேன், மாலை எடுத்து போகணும்னா. என்னப்பா யாருக்கு மாலை எடுத்து போடணுமோ அவனை வந்து நான் அருவாமனை நிற்கும் போது எனக்கு மாலை எடுத்து போட சொல்லு.
சரி சரி சாமி.
என்னப்பா மனம் முடிச்சு தரேன், சரியாப்பா?
சரி சரி சாமி.
வைக்கிற வெத்தலையும் பார்க்கும் உன்னுடைய குடும்பம், உன்னுடைய மனைவி, என்னப்பா உன்னுடைய பிள்ளைகளை தான் சொல்லி வரும், சரியாப்பா?
சரி சாமி. சரி சாமி.
இதே அந்த கோயிலோட சத்திய வாக்கு, சரியாப்பா?
சரி சாமி.
கருப்பன் கூட வரேன், புரியா?
வேற சாமி, தொழிலுக்கு எப்படி சாமி இருக்கு? அதே இடத்துல இருக்கலாமா? இடம் மாற்றலாமா?
அப்பா இப்போதைக்கு வெளியில போக வேண்டாம், இந்த மூணு மாசம் காலம் பொறுத்துக்க, அதன் பிறகுதான் உனக்கு நல்ல நேரம் வருது.
சரி சாமி.
இது வரைக்கும் எட்டு வா வருஷம் படாத பாடுபட்ட, என்னப்பா இந்த கஷ்டத்தெல்லாம் தீர்த்து கொடுத்துருவேன், மூணே மாசம் காலம் பொறுத்துக்க. குடிப்பா முன்ன வரேன்.
இப்போ குடியிருக்கிற இடத்துல இருந்து பழைய வீட்டுக்கு பாடி போனால் தான் அந்த இடத்துல நம்ம கட்டுமனையை அமைக்க முடியும். போகலாமா அங்கே? அந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குது?
எப்பா அங்க வேணும்னு வம்பளுக்குறான்னு சொல்லிட்டேன். என்னப்பா நீ போன்னு சொல்லிட்டேன், என் கும்பாபிஷேகம் முடியட்டும்னு சொல்லிட்டேன். என்னப்பா அவசரப்பட்டு போக வேண்டாம், அங்க வம்பளுக்கிறவன் அவனே ஒதுங்கி போவேன். இந்த கனியை மட்டும் கொண்டே வச்சுட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
பூர்வீக இடத்துல பழைய வீட்டில் போய் அங்கே குடி இருந்தால் தான் அந்த இடத்துல கட்டுமனையை அமைக்க முடியும். அந்த வீட்டுக்கு போகலாமா? அந்த வீட்டுக்கு குடியே இல்லாமல் எல்லாரும் கலை ஒவ்வொருத்தராக கிள வெளியே கிளம்பி வந்துட்டாங்க.
வா, அதைத்தான் சொல்றேன். இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் முடியட்டும், உன் பூர்வீக பூமிக்கு போய்க்கலாம், கட்டுமனையை அமைச்சுக்கலாம், சரியாப்பா?
சரி சார். சரி சார்.
அவசரப்பட்டு போனா உயிருக்கு ஆபத்துன்னு வருது, சரியாப்பா?
சரி சார்.
அதனாலதான் சொல்ல வேண்டாம்னு மறைச்சு மறைச்சு சொல்லிட்டு இருக்கேன். நீ வீம்புக்கு போகணும்னு நினைக்கிற, அங்க போக வேண்டாம். அந்த காலத்துல ஆதி நாளில் விட்ட சாபம் பொண்ணு ரெண்டு சேர்ந்து, சரியாப்பா? அந்த சாபத்தை தீர்த்து வைக்கணும் தான் இந்த மூணு மாசம் ஆகட்டுங்கிற, ஆகட்டும், அதன் பிறகு போலாம். புரியுமா?
ஏன்னா அடுத்த வீட்டு தெய்வத்தை உன்னால எடுத்து வச்சு வணங்க முடியாது. சரியாப்பா? அந்த வீட்டு தெய்வத்துக்கு வந்துட்டு இருக்கேன் ஒருத்தன். சரியாப்பா? அவன் தெய்வத்தை வணங்க ஆரம்பிச்சிருக்கான். அதன் பிறகு அந்த கட்டுமனைக்கு போய்க்கலாம். சரியாப்பா? வணங்கப்பா. கரூர்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.